வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்னைக்கு நம்ம பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல பயணிக்கிறாரு. ஸோ அப்போது இப்போது திருமணத்திற்காக காத்துட்ருக்கோம், ரொம்ப நாளாக வரன் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே ஒரு சூப்பரான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ராசி அதிபதி திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக நீங்கள் வரன் தேடி அலையிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பொருத்தமான வரன் அமைவதற்கான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது. குரு பலன் அப்படின்றது வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். களத்திரக்கார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனும் சரி செவ்வாயும் சரி, சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறதும், அதே மாதிரி ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் பொருத்தமான வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். சுக்கிரனும் ஏழாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் சரி, உங்கள் லைஃப் பார்ட்னர் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பீங்க, ஒரு இனம் புரியாத ஒரு அன்பை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ரொம்பவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்யோன்யம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படின்னு வரப்போ நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது கொஞ்சம் சிறப்பாக இல்லை. நேரத்தில் மார்க்கெட்டிங் ஃபீல்டு, வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்புள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்க, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்க, ஐடி ஃபீல்டு, ஸோ இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் தொழிலில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்கிறேன், ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஸோ ஸோ தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் அப்படின்றது எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி சனி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால ஸோ வீடு, வண்டி, வாகனங்கள் அது சார்ந்த எண்ணங்கள் அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஸோ அதற்கான காலகட்டம் இன்னும் வரலை. ஆனால் அதே நேரத்தில் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் புதனும் இருக்கக்கூடிய காரணத்தினால கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆராய்ச்சி சார்ந்த கல்விகளை ஒரு நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் சரி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் உடன்பிறப்புகளுக்காச்சும் ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் புதனும் இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எப்பயோ செஞ்ச ஒரு நல்ல காரியத்துக்கு அதற்கான பிரதிபலன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் அதற்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல புதன் குரு. ஸோ அப்போ யாருக்கோ எதுக்கோ செஞ்ச ஒரு நல்ல காரியம், ஸோ அதனால் ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி ராகுவோட சேர்ந்து இருக்கிறதும், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் ஒருவித வயிறு சார்ந்த தொந்தரவுகள், அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது முழங்கால் சார்ந்த பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ உணவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாட்டை வச்சுக்கோங்க, கட்டுப்பாட்டோட செயல்படுங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த துலா ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் தொட்டது துலங்கும், எதை எதிர்பார்த்தீங்கனாலும் அதில் லாபம் அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூர்வீகம் சார்ந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பூர்வீகத்தால் பயன் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு புனித யாத்திரைகளுக்கு பயணப்படுவீங்க, புண்ணிய காரியங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் ஆனால் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கனிவான கவனத்திற்கு, கொஞ்சம் உடல் ஆரோக்கியங்களில் கவனம் எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. முன்கோபம் பிடிவாதத்தை தளர்த்திக்கங்க. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களின் கனிவான கவனத்திற்கு. ஸோ அப்போ ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்கள நான் சொல்லலை, விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை மட்டும் நான் அழுத்தி சொல்கிறேன். அடுத்ததாக நம்ம சேனலில் ஒவ்வொரு மாத பதிவின் போதும் சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்வு செஞ்சு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, மார்ச் மாதம் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, மே மாதம் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, ஜூலை மாதம் பதிமூணு பதினான்காம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, செப்டம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சாம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, நவம்பர் மாதம் பதிமூணு பதினாலாம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கங்க. ஏதோ ஒரு வித பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கடன் வாங்கினனால பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கடன் கொடுத்ததுனால ஏற்பட்ட பிரச்சனையால் இருக்கலாம், பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம்.
ஏதோ ஒரு வித சிக்கல், நெருக்கடி, பிரச்சனையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த குறிப்பிட்ட தேதிகள் அப்படின்றது உங்களை பயமுறுத்தணும் அப்படின்ற நோக்கத்தினால நான் சொல்லலை. ஸோ என்னுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆராய்ச்சியில் இந்த தேதிகளை நான் தேர்வு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத நம்ம சேனலில் உங்கள் கமெண்டில் தெரிவிங்க. ஸோ நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.